வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. நிறைய துறைகள் இருக்கு இல்லைங்களா நாட்டில். அதில் ஃபார்மா துறை, அதாவது மருந்து சம்பந்தப்பட்ட மருந்து உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் துறை பார்த்தீங்கன்னா ஒரு எப்பவுமே டிமாண்ட் உள்ளது. மனித உயிர் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நோய்களும் அதுக்குரிய மருந்து மருத்துவ தேவைகளும் இருந்துகிட்டே தான் இருக்குது. இதில் எந்த நிறுவனங்கள் நிறைய லாபம் சம்பாதிக்கிறது ஒரு இன்ஃபோகிராஃபி கொடுத்துருக்கு பாருங்க. டாப் கம்பெனிஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா நல்ல லாப வீதத்தோடு செயல்பட்டிருக்குன்னு தெரியுது போன வருஷத்தில். இதில் டாப்பில் இருக்க பார்த்தீங்கன்னா லுபின் ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனி வந்து 73% லாபம் பெற்றிருக்கார்கள். டிவிஸ் எடுத்தீங்கன்னா 36%, அதுக்கு அடுத்தபடி இருக்க சிப்லா இருக்குது 22%. இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டுமென்றால், நேரடியாக முதலீடு பண்ணது ஒரு மெத்தடுங்க. இதில் இல்லை செக்டோரல் பெட் எடுக்கலாமா, ஃபார்மா செக்டாரில் மட்டும் எடுக்கலாமான்னா இதுவும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்குது. ஆனாலும் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கு ஒரு சைக்கிள் இருக்குது. ஸோ ஃபார்மா செக்டாருங்கிறது ஒரு ஜென்ரல் ஒரு எவர்கிரீன் செக்டர் கன்சிடர் பண்ணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.